வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்க, நான் வந்து இப்போ ரொம்ப இளம் வயசு, படிக்கிற வயசில் இருக்கேன், பள்ளி பருவத்தில் இருக்கேன், எனக்கு நல்ல படிப்பு ஏறணும். அதே மாதிரி நல்ல படிப்பு படித்து முடித்த பின்னாடி நல்ல வந்து பார்த்திங்கன்னா வேலை அப்படின்றது கிடைக்கணும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சுமாரான வேலை செய்கிறேன், இல்லை நல்ல வேலையே செய்கிறேன், இப்போ நல்ல வேலையும் செய்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், காலாகாலத்தில் வரன் அப்படின்றது கூடி வரணும், குழந்தை குட்டி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிற்கணும், ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறது கூடாது. அது மட்டும் இல்லாமல் வாழும் வாழ்க்கை வாழும் காலகட்டத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழணும் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த வசதி வாய்ப்புக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது. இப்படி கேட்காதவங்க யாராவது இருக்காங்களா? இல்லை இல்லையா? எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசை அப்படின்றது ஒரு சாதாரணமான ஆசையாக தான் இருக்குது. ஒரு விதத்தில் இது நியாயமோ அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக இந்த மாதிரி எல்லாமே நடக்கணும். நாங்க எந்த சுவாமியை வழிபாடு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். பொதுவாகவே வந்து பாருங்க, இது நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணா இந்த அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள் அப்படின்றது நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த மாதிரி அத்துணையும் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? உபாசனா தெய்வங்களை வழிபாடு பண்ணணும், உபாசனா தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அது என்னங்க அது உபாசனா தெய்வம் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, இப்ப ஆண் ஜாதகமா இருக்கு அப்படின்னா குரு இருக்கிற இடத்துல இருந்து பதினோராவது ராசி எதுவோ அந்த ராசியினோட தேவதை எதுவோ, அதாவது தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா உபாசன தெய்வம் அப்படின்னு வரும். அதே மாதிரி பெண் ராசியா இருக்கு, அதாவது நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்களுக்கு சுக்கிரன், உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல சுக்கிரன் எந்த பாவத்துல இருக்கார் அது பார்த்துக்கோங்க. சுக்கிரன் இருக்கும் இடத்திலிருந்து பதினோராவது இடம் எந்த ராசி வருதோ அந்த ராசியினோட தெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா உபாசனை தெய்வம், உபாசனா தெய்வம் அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த உபாசனா தெய்வத்தை, உபாசனை பண்ணக்கூடிய தெய்வத்தை நம்ம காலை பிடிக்கும் போது அவங்கள நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாழ்க்கையில என்னென்னலாம் எந்தெந்த காலகட்டத்துல தேவையோ அத்துணையும் கிடைக்கப்பெறும் அப்படின்றதுல எல்லளவும் ஐயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தெய்வங்கள் உபாசனை தெய்வங்களா வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. கும்பராசி அன்பர்கள், பொதுவா கும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் கும்பராசி அன்பர்கள். ஆக கும்பராசி அன்பர்கள் எந்த நவகிரகத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா கும்பராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சனி சனி பகவானை வழிபாடு பண்றது அதீத அற்புதமான பலன்களை கிடைக்கப்பெறும் அப்படின்றதுல எல்லளவும் ஐயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக கும்பராசி அன்பர்கள் என்ன பண்ணலாம், சனிக்கிழமை தோறும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்க சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு, அதாவது பக்கத்துல சனி பகவான் கோயில் அப்படின்னா நம்ம திருநள்ளாறு போகணும். திருநள்ளாறுல கூட வந்து பார்த்தீங்கன்னா தர்பாரண்யேஸ்வரன் கோயில், அதுல சனி பகவானோட சன்னதி. ஆக நம்ம என்ன பண்ணலாம், பக்கத்துல இருக்க விநாயகர் கோயில் இருக்கு அப்படின்னாலும், முருகர் கோயில் இருக்கு அப்படின்னாலும், அம்பிகையினோட கோயில் இருக்கு அப்படின்னாலும் கண்டிப்பா அங்க நவகிரகங்கள் இருப்பாங்க. கண்டிப்பா சனீஸ்வரன் அப்படி இருப்பாங்க. இப்போ வந்து பாருங்க, நிறைய கோயில்ல சனீஸ்வரனை தனியாவே வச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, சனியை பார்த்து பயப்படாதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து பாருங்க, எல்லா கோயில்லையும் வந்து பரிகாரங்கள் அப்படின்றது நிறைய இருக்கும். உதாரணத்துக்கு இப்ப நம்ம காளஹஸ்தி போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், காளத்திநாதர் கோயில்ல இந்த ராகு கேது தோஷ நிவர்த்தி பரிகார பூஜையெல்லாம் செய்வாங்க. பூஜையெல்லாம் பண்ணிட்டு நம்ம காசெல்லாம் கொடுத்து டிக்கெட் வாங்கியிருப்போம், அர்ச்சனை வாங்கியிருப்போம், எல்லாம் முடிச்சிட்டோடனே புரோகிதர் சொல்லுவாங்க, அந்த பூஜையெல்லாம் முடிச்சிட்டோடனே நூத்தி ஒரு ரூபாய் தட்சணை வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கேட்டு வாங்குவாங்க. ஏன் அப்படின்னா ராகு கேது ராட்சஸ், முக்கியமா ராகு அள்ளி கொடுப்பான், அள்ளி கொடுப்பான், மறந்துடுவான். ஆனா சனி அப்படி கிடையாது, என்ன கொடுத்தாலும் கிள்ளியே கொடுத்தாலும் அதை ஞாபகம் வச்சுட்டு இருப்பான் அப்படின்றது சொல்லுவாங்க. அதனால்தான் வந்து பாருங்க, எந்த சனி பகவானோட ஸ்தலமா இருந்தாலும் பரிகார ஸ்தலமா இருந்தாலும் யாரும் முன்னாடி வந்து இது செய்யுங்க அது செய்யுங்க இவ்வளோ காசு கொடுங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஜாதகத்துல அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை நாட்டு சனி இதெல்லாம் வரதானே செய்யும். அப்ப சனி பகவான் என்னன்னைக்கோ நான் செஞ்ச குட்டி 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 தப்பெல்லாம் கூட மொத்தமா சேர்த்து வச்சு அதுக்கான பனிஷ்மெண்ட்டை கொடுத்துருவார். ஆக அதனாலதான் வந்து பாருங்க, எல்லாரும் சனி பகவானை நினைச்சு பயப்படுவாங்க. பாம்புன்னா படையே நடுங்கும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சனி பகவான்னா நடுங்காதவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எத்தனையோ கதைகள் இருக்கு. சரி, அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஆதிக்கம் பெற்றவர். அதாவது கும்பராசி சனியினோட ஆதிக்கம் பெற்றவங்க அப்படின்னும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம சனி சாலிசா அப்படின்னு இருக்கு. அந்த சனி சாலிசாவை தினம்தோறும் பாராயணம் பண்ணலாம், இல்லை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணலாம். அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நவகிரகங்கள் சன்னதிக்கு போகலாம். அங்கே சனீஸ்வரனுக்கு ஒரு எள்ளு மூட்டை, அது வந்து பாருங்க கருநீல துணி, நான் முன்னமே சொன்ன மாதிரி அதில் ஒரு எள்ளு மூட்டை போட்டு எள்ளெண்ணெய் போட்டு, அதாவது நல்லெண்ணெய் ஊற்றி இரும்பு விளக்கு, இரும்பு அகல் விளக்குல அவருக்கு திரி போட்டு ஏற்றிட்டு வரணும். இது வந்து பாருங்க ரொம்ப அதீதமான நற்பலன்களை அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கும்பம் நம்ம என்ன தெய்வத்தை வழிபாடு பண்றது நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா கால பைரவர். கால பைரவர் வழிபாடு அப்படின்றது அதீத விசேஷமானது. எங்க வீட்டு பக்கத்துல பைரவர் கோயில் இல்லைங்க, ரொம்ப தூரம் போனோம். இப்ப நிறைய சிவன் கோயில்ல பைரவர் சன்னதி இருக்க தான் செய்யும். எல்லா சிவன் கோயிலையும் பைரவர் சன்னதி இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, எல்லா புராதன சிவன் கோயிலையும் கால பைரவர் கண்டிப்பா இருப்பார். இதுக்கு தாத்பரியம் என்ன அப்படின்னா, பழைய காலத்துல வந்து பாருங்க, எல்லா ஈசன் கோயிலையும் அங்க இருக்க அந்த கோயிலினோட சொத்துக்கள், அதாவது ஈசனுடைய அம்பிகையினுடைய நகை நட்டு, அங்க வரக்கூடிய ஒரு கலெக்ஷன், அதாவது அவங்களோட வருமானம், கோயிலினோட வருமானம் எல்லாம் வந்து கோயிலே தான் வைப்பாங்களாம். வச்சுட்டு ஈசன் சன்னதி அந்த கோயில் இது இருக்கு பார்த்தீங்களா, பீரோ இருக்குல்ல, அந்த சன் அந்த இடத்தையும் ரூமையும் பூட்டிட்டு அந்த சாவி கொத்த கால பைரவனோட பின்னாடி இல்லை காலடியில வச்சுட்டு போவாங்களாம். இது வந்து பாருங்க கிராமங்கள்ல இன்றளவும் நடந்து வர்றது. காரணம் என்ன அப்படின்னா, யார் ஒருத்தரும் அந்த கோயிலை வந்து திருட முடியாது அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த கோயிலுக்கு காவல் காலபைரவன். காலபைரவன் காவலா இருக்கும்போது ஒரு ஈயால நுழைய முடியுமா, எறும்பால நுழைய முடியுமா? நுழைய முடியாது இல்லையா? ஆக அந்த மாதிரி ஒரு தாத்பரியம் இருக்கதான் செஞ்சிச்சு. இப்பதான் வந்து பாருங்க கோயிலே வந்து சேஃப்ல வச்சிடுறாங்க நகை நட்டை எல்லாம். அதுக்கு எத்தனையோ ரீசன். ஆக இந்த மாதிரி ஒரு விஷயம், ஈசன் காலடியில இருக்கவங்களே தப்பு செய்யணும் அப்படின் போது ஈசனே மன்னிக்கும் போது காலன் என்ன, காலபைரவன் என்ன பண்ணுவாரு? என் சுவாமியே அமைதியா இருக்காரு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஆக ஒவ்வொரு சிவன் கோயிலையும் காலபைரவர் சன்னதி அப்படின்றது இருக்கதான் செய்யும். அந்த காலபைரவர் சன்னதிக்கு போயிட்டு இப்போ வந்து பாருங்க, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி இந்த மாதிரி போகலாம். தினம்தோறும் காலபைரவனை வழிபாடு பண்ணலாம். இல்லை சனிக்கிழமை தோறும் காலபைரவ வழிபாடு அப்படின்றது உன்னதமான பலன்களை கொடுக்கும். அது செய்யலாம். ஒரு நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். அடுத்து வந்து பாருங்க, நம்ம சங்கராச்சாரியார் கொடுத்தது, அதாவது காலபைரவ அஷ்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி முடியும் அப்படின்னா, காசிகா புராதிநாத காலபைர வம்பஜே அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டான்ஸாகவும் முடியும். அந்த காலபைரவ அஷ்டகத்தை தினம்தோறும் பாராயணம் பண்றது அப்படின்றது பைரவர்னோட கடாட்சம் முழுசும் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும். உலகத்துல எத்துணை நன்மைகள் இருக்கோ அத்துணையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக காலபைரவ அஷ்டகம் அப்படின்றது பாராயணம் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, உங்களோட உபாசனை தெய்வம் யாரு அப்படின்னா திருக்குற்றாலநாதர். குற்றாலத்துல எழுந்தருளி இருக்க திருக்குற்றாலநாதரை வழிபாடு பண்றது அப்படின்றது வந்து பாருங்க கும்பராசி அன்பர்களுக்கு அத்துணை நல்லது. முடியும் அப்படின்னா ஆறு மாசத்துக்கு ஒரு முறை. நம்ம இப்ப எல்லாரும் வந்து என்ன பண்றோம், குற்றாலத்துல தண்ணி வந்துச்சுன்னா ஓடி போய் குளிக்க போறோம். குற்றாலநாதரையும் அப்படியே குளிச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்க கும்பமா இருந்தா யாரா இருந்தாலும் ஈசன் ஸ்தலத்துக்கு நீங்க போறீங்க, பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா தவற விடாதீங்க. எப்பயுமே ஈசனை பார்க்கறதுக்கு மறவாதீங்க, எந்த ராசியா இருந்தாலும். கும்பம் குற்றாலநாதரை ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்க பார்க்கணும், வழிபாடு பண்ணணும். வழிபாடு பண்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.